சம்மர் டைமில் அடுப்புக்கிட்ட நிறைய நேரம் நிற்க வேண்டாம். குயிக் ரெசிபி என்னென்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நெல்லிக்காய் சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு சரியான சாதம் அண்ட் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுல நம்பர் ஒன் இந்த சாதம். நாலு நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். காம்பு பகுதியில் இருக்கிறது, அந்த மேலே ப்ரௌனாக இருக்கிறது அதெல்லாம் நீக்கிடணும். சீடு ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைக்கிறதுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு நெல்லிக்காய்க்கு ரெண்டு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி, ரெண்டு ரெட் சில்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. கொஞ்சம் நெல்லிக்காய் சாதம் தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய், பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு சேர்த்து அரைச்ச பேஸ்ட். ஒன்று ரெண்டாக அரைச்சின்னு இருக்கேன். இதை கொரகொரப்பாக இருக்கணும். கலருக்காக ரெட் சில்லியும் ஆட் பண்ணுறேன். தாளிக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லெண்ணெய், ரெட் சில்லி ஒன்று ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். ஜீரகம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, கடுகு. இப்போது நம்ம தாளிப்பு சேர்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது பார்க்கலாம். எடுத்துகிட்டு இருக்கலாம், ஒன்று ஒன்று ஆட் பண்ணலாம். தாளிப்புக்கு எல்லா திங்ஸையும் சேர்க்கலாம். நல்லெண்ணெய் தாளிப்பு எப்பயுமே கலந்த சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனே பெருங்காயம் சேர்க்கலாம்.
இந்த மிளகாய் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம், பச்சை மிளகாய் சேப்பு மிளகாலாம். பட் நான் ஒரு மிளகாவை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்க. எண்ணெயில் அது வதங்கின உடனே கலராக இருக்குது. This is for garnish. இப்போது ஜீரகம் கடுகுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிருத்து பெருங்காயம் சேர்க்குறேன். பார்க்கச்சேவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. அரைச்ச விழுது. நெல்லிக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகாய் இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு டூ மினிட்ஸ் வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு டூ மினிட்ஸ், வதக்கிறதுக்கு த்ரீ மினிட்ஸ். சாதம் எனிவே குக்கரில் வைக்க போகிறோம். டென் மினிட்ஸ்க்குள்ளே இந்த சாதம் ரெடி ஆகிடும். ஈஸியான சாதம், ஹெல்தியான சாதம் கூட. அடுப்பை நிறுத்தியிருக்கேன். உதிர உதிராக சாதம் வச்சுருக்கேன், பாஸ்மதி ரைஸ். இதை இப்போது இந்த கடாயில் சேர்த்து ஆற வைக்கலாம். சாதம் கலந்த உடனே பார்க்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா ஆறி இருக்கிறதால கலந்துடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.